இன்புற்று வாழ்க. தெய்வீக லட்சியம் இல்லாத எந்த செயலும் எளிதில் வெற்றி பெற இயலாது. அப்படி வெற்றி பெற்றாலும் அது நிலைக்காது, உருப்படாது. எடுத்துக்காட்டாக அப்ரஹாம் லிங்கன் தனது பதினான்காவது வயது மாணவ பருவத்தில் உணவுக்கே சிரமப்படும் ஏழ்மையான ஒரு நிலையில் இருக்கும்போது அமெரிக்கா நாட்டின் ஜனாதிபதியாகி வெள்ளை மாளிகைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டார். தனது ஐம்பத்தி ரெண்டாவது வயதில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி அடிமை வர்க்கத்தை ஒழிக்கும் சட்டத்தையும் அவர் நிறைவேற்றினார். அதை நிறைவேற்றிய ஒரே காரணத்திற்காக வெள்ளை நிற வெறியாளர்களால் சுட்டுக் கொல்லவும் பட்டார். அப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதி ஆவதற்கு கூறிய காரணத்திற்கான பெயர்தான் தெய்வீக லட்சியம். தெய்வீக லட்சியம் உள்ள எந்த செயலும் இறைவனால் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர்களுடைய சாவும் இறைவனால் கௌரவிக்கப்படுகிறது. சுட்டுக் கொல்லப்பட்டதால் லிங்கன் பேய் பிசாசாக உலவவில்லை. இன்றும் மனிதநேயம் மிக்கவர்களின் தெய்வமாக உலவி வருகிறார். எடுத்துக்காட்டாக ஒரு மாணவனிடம் நடத்தும் இந்த உரையாடலை எடுத்துக்கொள்வோமே. ஏன் படிக்கிறாய்? பட்டம் வாங்குவதற்காக. பட்டம் வாங்கிய பின் என்ன செய்வாய்? வேலைக்கு சேர்வேன். வேலைக்கு சேர்ந்த பின் என்ன செய்வாய்? சம்பாதிப்பேன், வீடு வாங்குவேன், கார் வாங்குவேன், கல்யாணம் செய்வேன், ஊர் சுற்றுவேன், சந்தோஷமாக இருப்பேன். பெரும்பாலான மக்களுக்கு இதற்கு மேல் சொல்வதற்கு எந்த பதிலும் இராது, எந்த லட்சியமும் இராது. இவ்வளவுதான் உங்கள் பதில். அதற்கும் சுயநலம் தவிர வேறு எந்த சமூக உணர்ச்சியும் கிடையாது, தெய்வீக லட்சியமும் கிடையாது. இதே இன்னொரு மாணவரிடம் கேட்கும்போது வேலைக்கு சேர்ந்த பின் என்ன செய்வாய் என்ற கேள்விக்கு என் துறையில் நேர்மையாய் நான் பணிபுரிவேன், சிறந்த சாதனைகளை செய்து சமுதாயத்திற்கு நன்மை விளைவிப்பேன், நாட்டிற்கு புகழும் பெருமையும் தரக்கூடிய குடிமகனாக திகழ்வேன் என்பது போன்ற பதில் வருமானால் நீங்கள் தெய்வீக லட்சியம் உள்ளவர் என்பது உறுதி. அரசியலுக்கு ஏன் வந்தீர்கள் என்ற கேள்விக்கு மந்திரியாகி கொடி கொடியாய் சுருட்ட வேண்டும், மேலே மலை மேலே இருக்கும் அத்தனை எஸ்டேட்டுகளையும் வாங்க வேண்டும், வெளிநாட்டு வங்கிகளில் பணத்தை பதுக்கி வைக்க வேண்டும், பதவி போனதும் சிறை நீதிமன்றம் என்ற நாயாய் அலைய வேண்டும் என்பதுதான் உங்கள் நிலை என்றால் நீங்கள் இறைவனால் நிராகரிக்கப்பட்டவர் என்று பொருள். உங்கள் வாழ்வும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதும் இல்லை, உங்கள் சாவும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் சாவாக இருக்காது. அறத்தான் வருவதே இன்பம், மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல என்பார் குறள் ஆசான். எனவே நீங்கள் எந்த படிப்பை தேர்வு செய்தாலும், எந்த தொழிலை தேர்வு செய்தாலும், எந்த பணியை தேர்வு செய்தாலும் அதன் இறுதி லட்சியமாக சமுதாய நலம் சார்ந்த தெய்வீக லட்சியமாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். திருச்சிற்றம்பலம்.